பாற்கடலில் ஆடிய பின்னும் உன் வண்ணம் மாறவில்லை இன்னும்.
பசுவுக்கும் எருமைப்பாலுக்கும் உள்ள வித்தியாசம் நம்மில் பலருக்கு புரியாது, பெரும்பாலான மக்களுக்கு தெரியாது. ஏன் பார்க்குற உங்களுக்கு தெரியும் என்றது பெரிய டவுட் தான். எனவே அந்த பசுவுக்கும் எருமைக்கும் உள்ள வித்தியாசத்தையும் ஒற்றுமையும் இந்த காணொளி உங்களுக்கு விளம்புகின்றது. இது உங்கள் ஆர்ஜே பானுஜன் இணைந்திருப்பது ஏப்ரல் பதினெட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. எனவே பசு எருமை என்பது நமது எல்லோராலையும் வரவேற்கப்பட்ட ஒரு மிருகம். அந்த மிருகம் நமது வாழ்வில் எவ்வளவு நன்மையை செய்திருக்கின்றது, எவ்வளவு விஷயங்களை முற்பாடாக இருந்து நமக்கு ஆன்றோர்கள் சான்றோர்கள் எம்மை வழிநடத்தி சென்ற விதங்களையும் நினைத்து பார்க்க தூண்டும். ஆகவே எருமை மற்றும் பசுவுக்கும் இருக்கும் வேற்றுமை ஒற்றுமையை இப்பொழுது புரிந்து கொள்வோம். எருமையை பார்த்தீங்கன்றால் சேற்றை விரும்புகின்ற ஒரு மிருகம். ஆனால் பசு தன் சாணத்தில் கூட உட்காருவதில்லை. அதாவது பசு தூய்மையை மட்டுமே விரும்புகிறது. எருமையை இரண்டு கிலோமீட்டர் தூரம் கொண்டு போய் நீங்கள் நிறுத்திவிட்டால் அவர் வீடு திரும்பவே மாட்டார். அதாவது ஆற்றல் நினைவகம், புத்திசாலித்தனம் பூஜ்ஜியமாக இருக்கும். ஆனால் நாங்கள் வளர்க்கின்ற மாடோ அல்லது தனி பசுவையோ ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் அது வீட்டுக்கு திரும்பும் என்று நினைத்து நாங்கள் நிறுத்திவிட்டு வந்தால் அழகாக வீடு வந்து சேரும். அதாவது பசும்பாலுக்கு நினைவாற்றல் சக்தி உண்டு என்பதை சிறுவயதில் இப்படித்தான் உணர்ந்திருப்பார்கள். பத்து எருமை மாடுகளை கட்டி வைத்து தன் குழந்தைகளை விட்டு சென்றால் ஒரு குட்டி கூட தன் தாயை அடையாளம் கொண்டு கொள்ளாது. அதாவது பத்து எருமை மாடுகளை ஒரு காட்டு ஓரங்களிலேயோ அல்லது வயல் வெளிகளில் நீங்கள் நிறுத்திவிட்டால் அந்த குட்டிகளுக்கு வந்து தன் தாயை அடையாளம் கண்டு கொள்ளாது. ஆனால் பசுவின் கன்று சில நூறு மாடுகளுக்கு நடுவே தாயை அடையாளம் காணும் ஒரு அறிவுபூர்வமான மிருகம். எனவே மனிதர்களும் இதிலிருந்து பல நுண்ணறிவுகளை மேம்படுத்திக் கொள்ளலாம். அதுவே போல் பாலை நீக்கும் போது எருமை தன் பால் முழுவதையும் கொடுக்கிறது. ஆனால் பசு தன் குட்டிக்காக சிறிது பாலை எடுத்து வைக்கிறது அல்லது தனக்குள்ளே மறைக்கின்றது. குட்டி குடிக்கும் போதுதான் சேமித்து வைத்த பாலை வெளியிடுகிறது. இதனை பசுவின் பால் மென்மைத்தன்மை கொண்டது. எருமையால் வெயிலையோ வெப்பத்தையோ தாங்க முடியாது. பல நூற்றுக்கணக்கான மக்கள் இதனை ஆமோதிப்பார்கள். ஆகையினால் பசு மேலிருந்து ஜூன் சூரியனை தாங்குகின்ற சக்தியுடையது. எருமை பெரியது மற்றும் சோம்பரி மற்றும் விரைவாக கத்துவதில்லை. இதன் பால் கெட்டியானது மற்றும் ஜீரணிக்க கடினமாக உள்ளது. அதன் பாலை நாம் உட்கொள்ளும் போது அதே சோம்பல் மற்றும் அஜீரணம் ஏற்படுகின்றது. பால் கறக்கும் நேரத்தில் உரிமையாளரால் கன்று வளர்க்கப்படுகிறது. ஆகவேதான் மேலத்திய நாடுகளில் எருமை பாலை கூடுதலாக விரும்புவார்கள். இதில் ஒரு ஆங்கில வார்த்தை டைலூஷன்ஸ், அதாவது ஒவ்வொரு பிரிவினதாக பிரிக்கப்படக்கூடிய ஒரு வகை பால் எருமை பாலாக மாறுகின்றது. பசுவினை பார்த்தீர்கள் என்றால் தாயிடமிருந்து கன்று பிரிந்தால் அதை கையாள்வது மிகவும் கடினம். பால் கறக்கும் நேரத்தில் கன்றுக்குட்டியை கட்டுப்படுத்த முடியாது. அது தன் பங்கு பாலை தாயிடம் இருந்து குடித்து முடித்த பிறகுதான் அந்த அக்கறையும் மென்மையும் அதன் பாலில் பகிர்ந்து கொள்ளப்படுகிறது. பசுவின் முதுகில் இருக்கும் சூரியன் கேது நரம்பு வெயில் இருக்கும் போது விழித்துக் கொள்ளும். அதாவது சூரியன் கேது நரம்பு. இந்த நரம்பு சூரியன் நட்சத்திரங்கள் சந்திரன் மற்றும் பிரபஞ்சத்திலிருந்து காஷ்மிக் சக்தியை உறிஞ்சுகிறது. அதனால் ஏதோ பசுவை கிருஷ்ணனுடைய அடையாளமாக கோயில்களிலும் ஆலயங்களிலும் வழிபடுகின்றார்கள். இதனுடைய தன்மைகளில் ஒன்று நோய்களை தீர்க்கும் சக்தி அழகாக உண்டு. பிரபஞ்சத்தில் உள்ள எந்த உயிரினத்துக்கும் அத்தகைய சக்தி இல்லை என்று நிஜாயிக்கப்பட்டுள்ளது. உண்மையில் பசுவின் பால் உட்கொள்ளும் போது உங்கள் உடலை சூடாக்காது. எருமை பால் அடர்த்தியானது. உட்கொள்ளும் போது உடல் தானாகவே சூடாகும். மேலும் நமது உடலில் சர்க்கரை அதிகரிக்கிறது. அதாவது ஜெர்சி பாலில் அதிகமாக உள்ளது.
ஜெர்சி என்றால் நமது வெளிநாட்டு இனத்தில் ஒன்று. சர்க்கரை நோயாளிகளுக்கு இது நல்லது அல்ல. ஆனால் பசுவின் பால் உட்கொள்ளும் போது அதற்கு நேர்மாறாக இருக்கும். அதனால் ஏதோ இலங்கை அல்லது ஊர்களில், அதாவது நீங்கள் வசிக்கும் கிராமப்புறத்தில் பசுவின் பாலை மிகவும் விரும்புவார்கள் சிறு பிள்ளைகள். எல்லாவற்றிலும் கொழுப்பை பார்க்கிறோம். சுத்திகரிக்கப்பட்ட எண்ணெய் கொலஸ்ட்ராலை உண்டாக்குவதில்லை. அந்த எண்ணெயை பயன்படுத்துகின்றோம் என்ற விளம்பரத்தின் ஆலோசனையை பின்பற்றுகின்றோம். ஆனால் உண்மை என்னவென்றால் நாம் பணம் கொடுக்கும் வீட்டுக்கு வருகிறோம். எருமைப்பாலில் அதிக கொழுப்பு உள்ளது. இது கொலஸ்ட்ராலுக்கும், அதாவது கொழுப்பு உள்ளடக்கியுள்ள காரணமாக உள்ளது. எருமைப்பாலை அடுப்பில் வைத்து சிறிது சூடாக்கும் போது அதில் உள்ள மூன்றாவது மற்றும் நான்காவது சக்தி ஆவியாகிவிடும். அதனை சத்து என்றும் சில பேர் கூறுகின்றார்கள். இறுதியாக பசும்பாலை எத்தனை முறை காய்ச்சி குடித்தாலும் அதிலுள்ள ஊட்டச்சத்து அல்லது அவர்களுடைய குணங்களோ அழியாது. இதுதான் பசுவுக்கும் எருமைக்கும் உள்ள மிகவும் பிரத்யேகமான வேறுபாடுகள். இவ்வாறான பதிவுகளை நமது அடுத்த காணொளியில் அழகான ஒரு தலையங்கம், அதாவது தலைப்புடன் சந்திப்போம். இது உங்கள் ஆர்ஜே பானுஜன். மீண்டும் ஒரு அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை விடைபெற்று செல்லும் நான் உங்களுடைய அன்பு வாய்ஸ் ஆர்ஜே பானுஜன். சந்திப்போம் நண்பர்.